ஹாய்ப்பா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம வீட்டிலப்பா சேனக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா? சேனக்கிழங்கு வறுவல் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அரை கிலோ கிழங்கு வாங்கியிருக்கோம். சீச்சு எடுத்துக்கிட்டு இப்போ நறுக்கிட்டு நம்ம வேக போடையில் பார்த்துக்குருவோம். இப்போப்பா அரை கிலோ சேனக்கிழங்கு இருக்குல்லப்பா, அது நல்லா நறுக்கிக்கிட்டோம். இப்போ இதில் போட்டுருவோம். அரை கிலோவும் நம்ம வறுவல் தான்ப்பா பண்ண போகிறோம். அதை லைட்டாக மட்டும் வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். பழைய கிழங்காக தான் நீங்கள் போடணும், புது கிழங்கா தான் நாக்கு அரிக்கும். ஒரு நாலஞ்சு நாளைக்கு வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நறுக்கணும். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிடுவோம்ப்பா. இதுக்கு தேவையான உப்பு அதுவும் போட்டுக்கிடுவோம். இதுக்கு தேவையான கொஞ்சம் புளி போட்டுக்கிறணும்ப்பா. புளி போட்டோம்னா நம்மளுக்கு பூ கொஞ்சம் நாக்கு அரிச்சா கூட நம்மளுக்கு சரியாகும், நாக்கு அரிக்காமல் இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு புளி போட்டுக்குவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வேக வச்சுக்கிடுவோம் அடுப்பு பற்ற வச்சுட்டு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டோம். இந்த சேனக்கிழங்கு வந்து நம்மளுக்கு வந்து வேகட்டும், நம்ம வேகவும் பார்த்துக்குருவோம். சேனக்கிழங்கு வந்து நம்ம வெந்துருச்சான்னு பார்ப்போம்ப்பா. ரொம்ப வேக வைக்கக்கூடாது. அந்த மாதிரி லைட்டாக கல் மாதிரி இருக்கையில் நம்ம எடுத்துடணும். ரொம்ப வந்துச்சுன்னா குழஞ்சு போயிடும். இப்போ இதை எடுத்து இதில் ஊற்றிக்கிறோம். அந்த புளியெல்லாம் நல்லா நம்மளுக்கு இதாகிடுச்சு. இந்த புளி வந்து நம்ம எடுத்துடணும். போட்ட புளியை இந்த கொதப்புக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம பிறக்கிறணும். இப்போ தண்ணி வடியட்டும், நம்ம வடியவும் பார்த்துக்குறோம். நம்ம சேனக்கிழங்கு வேக வச்சோம்ல, அந்த புளியெல்லாம் பிறக்கி எடுத்துட்டேன் நான். ஏன் புளி போட்டோம்னா நாக்கரிக்காமல் இருக்கணும், அதுக்காக. இப்போ வந்து சட்டியை காய வச்சுருக்கோம். இதை வந்து பூரா பொரிச்சு எடுக்க போகிறோம். சேனக்கிழங்கு சட்டியில் தண்ணி இருக்குது, காயட்டும். நம்ம வச்சுப்பா. இப்போ அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறோம் வறுக்கிறதுக்கு. எண்ணெய் காயட்டும்ப்பா. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுப்பா. இப்போ வந்து சேனக்கிழங்கை போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ எல்லாமே வேகட்டும். எண்ணெயில் கொஞ்சம் மொறு மொறுன்னு போட்டு எடுத்துக்கணும்ப்பா. சேனக்கிழங்கு வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ அதை எடுத்துருவோம். கட்டுன்னு சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? அப்போ நல்லா நம்மளுக்கு வறுத்துருச்சு. ரொம்ப விட்டோம்னா மொறு மொறுன்னு ஆயிடக்கூடாது. இப்போ போட்ட சேனக்கிழங்க வறுத்து எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி இருக்க சேனக்கிழங்கு இதே மாதிரியே போட்டு வறுத்து எடுத்துருவோம்ப்பா. இப்போ எல்லாத்தையும் வறுத்துட்டு இப்போ நம்ம இந்த அளவுக்கு சேனக்கிழங்கு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம்ப்பா. ரொம்பவும் நம்மளுக்கு மொறு மொறுன்னு ஆயிடக்கூடாது. எல்லாத்தையுமே எடுத்துக்கிடுவோம். வறுத்து எடுத்துக்கிட்டோம். அதே எண்ணெயிலேயே ரெண்டு ஸ்பூன் உளுந்து போட்டுக்கிடுவோம்ப்பா. உளுந்து நல்லா நம்மளுக்கு பொரியட்டும், கறியிடக்கூடாது. உளுந்து லைட்டாக செவந்தால் போதும்.
இதுக்குப்பா ஒரு மூணே மூணு வெள்ளைப்பூடு வந்து லேஸ் லேஸாக சீச்சு வச்சுருக்கேன். இது செவக்கவும் நம்ம போட்டுக்கிறோம் உளுந்து. இப்போ இந்த அளவுக்கு செவந்தால் போதும். நம்ம அந்த வெள்ளைப்பூடை போட்டுக்குருவோம். போட்டு இது லைட்டாக நம்ம வறுத்துக்குருவோம்ப்பா. இது வரைக்கும் இல்லைப்பா, சாம்பார் சாதம் நல்லாயிருக்கும், ரசம் சாதம் நல்லாயிருக்கும், எல்லா சாப்பாடுக்குமே நல்லாயிருக்கும், குருமாவுக்கும் நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும்ப்பா. ஒரு வெங்காயம், இவ்வளோ பெரிய வெங்காயம், ஒரே வெங்காயம் எடுத்து நான் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்குருவோம். இதுக்கு தேவையான கருவேப்பிலைப்பா, அதையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். இப்போ அந்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வேகட்டும். இப்போ வந்து நம்ம வந்து சேனைக்கிழங்கு வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து மசாலா இது எப்படி என்னென்ன போடணும்னு சொல்லி பார்த்துக்குருவோம். இது ஒரு பக்கம் வதங்கட்டும், நம்ம இதை பார்த்துக்குருவோம். இப்போப்பா நவீன் சிக்கன் பொடி தான் எடுத்துருக்கேன் நான் ஒரு பாக்கெட்டு. அதே உப்பு இருக்குது, நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ இந்த ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நவீன் சிக்கன் பொடி போட்டுக்கிட்டோம். இந்த ஸ்பூனில் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து தனி மிளகா பொடி அதை போட்டுக்கிடுவோம். இப்போப்பா கரம் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். ரொம்ப போட்டாலும் வீசும், அதனால் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிடுவோம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டுப்பா, அதையும் போட்டு இப்போ வந்து பிரட்டிக்கிடுவோம். இப்போ நம்ம நவீன் சிக்கன் பொடி, தனி மிளகா பொடி, இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டு விரட்டி வச்சுக்கிட்டோம்ப்பா. நவீன் சிக்கன் பொடி எப் பொதுவாகவே சிக்கன் பொடியே நல்லாயிருக்கும், ஆனால் நவீன் சிக்கன் பொடி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கப்பா. அப்படியே நம்ம க கறி பொரியல் எப்படி வச்சு சாப்பிட்றோம் அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் இப்படியே இருக்கட்டும். இதுக்கு கலர் வந்து எதுவுமே கொடுக்கக்கூடாது. நம்ம நவீன் பொடி, சிக்கன் பொடி, தனி மிளகா பொடி தான், வேறு கலர் கொடுக்கக்கூடாது. இப்போ வெங்காயமும் நம்மளுக்கு வந்து பூண்டும் நல்லா நம்மளுக்கு ஓரளவுக்கு வேகட்டும். வந்து நமக்கு இன்னும் வந்து ஓரளவுக்கு ப்ரௌன் கலரில் வரணும்ப்பா. இப்படியே போடக்கூடாது, போட்டால் நம்மளுக்கு பச்சை வீசும். இப்போ நம்ம மசாலா பரட்டி வச்சோம்லப்பா, அதில் உப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்குருவோம். இப்போ வந்து பத்தாது, நம்ம லைட்டாக வந்து உப்புத்தூள் போட்டுக்குருவோம். உப்புத்தூள் எதில் போட்டுறோம்னா நம்ம வதக்குற வெங்காயத்தில் வந்து போட்டுக்குருவோம்ப்பா. கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுலேயும் பரட்டியிருக்கோம், ஏற்கனவே வேக வச்சுருக்கோம், அதனால் கால் ஸ்பூனே கரெக்டாக இருக்கும். எங்களுக்கு இந்த உப்பு போதும்பா, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். எங்களுக்கு மசாலாவும் இந்த மசாலா போதும். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் பூண்டு நல்லா வெந்துருச்சுப்பா. இப்போ நம்ம மசாலா தடவி வச்சுருக்கோம்ல வறுத்து, அதையும் போட்டுக்குருவோம். இப்படி வச்சு ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கப்பா, சூப்பராக இருக்கும், நல்லாவும் இருக்கும். எல்லா சாப்பாடுக்குமே நல்லா இருக்கும்ப்பா. புதினா சாதத்துக்கு நல்லாயிருக்கும், கொத்தமல்லி சாதத்துக்கு நல்லாயிருக்கும், எல்லா சாதத்துக்குமே நல்லாயிருக்கும்.
இந்த டயத்தில் கொஞ்சோண்டு நம்ம கருவேப்பிலை போட்டோம்னா அந்த பச்சை வாடை வச்சுக்கிட்டு நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்மளால் வதக்கியாச்சுப்பா. உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கப்பா, எல்லாமே நல்லாயிருக்கும். இது நம்ம சாப்பாடுக்கு சிக்கன் மட்டன் அது சா அந்த வறுவல் மாதிரி இருக்கும்ப்பா. அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மாதிரியே. பா நம்ம வீட்டிலப்பா சுவையான சேனைக்கிழங்கு வறுவல் ரெடியாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை பா சாப்பிட்டா மட்டன் மாதிரி இருக்கும், சிக்கன் மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரியே உங்கள் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எங்களுக்கு சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.